இதை பார்க்க அதுதான் அன்னைக்கு உட்காந்து இதா இருந்துச்சு போல இருக்கு.
ஸோ கைஸ், இப்போ வந்து நம்ம இந்தியன் பைக் ரைடர் கேம் விளையாட போகிறோம்.
வச்சு நடக்காம இருக்கு இதா இருந்துச்சு.
ஸோ வந்து நேம் வந்து நம்ம கூட வந்து யாரோ இருக்காங்க.
வாய்க்கு மட்டும் தூக்கி மாதிரி ஏன் நம்ம தூங்கி தூங்கி பயப்படுவோம்னா இது அதே மாதிரி இது இப்படி துண்ணிட்டு எந்திக்கான்ல அப்போ
அவங்க யாருன்னு பார்த்தா டான்.
ஹாய், சொல்லுங்கள்.
ம தென்னிட்டு வரும். அதில் கீழே போடும்.
இப்போ வந்து அவன் தான் நம்ம கூட வந்து விளையாட போகிறான்.
அது இல்லாமல் நேற்று டப்புல உட்காந்துட்டு வயிறு கொஞ்சம் தென்ன மாதிரி இருக்கு. அதனால டப்புல உட்கார அப்புறம்
பார்ப்போம்.
என்ன
ஆ
இல்லை முதல்ல தயிர் இது பண்ண சொன்னாங்கல்ல அவங்களுக்கு
ஸ்டார்ட் பண்ணுங்கள், கேமுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம்.
இப்போ வந்து எங்கள் அம்மா ஆஃபீஸில் இருக்கான், அதனால கொஞ்சம் சத்தமாக தான் இருக்கும்.
சந்தோஷம் சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு டப்பு பெரிய டப்பு, அதில்
ஓ நடக்கு,
ஸோ போகலாம்.
வாஷ் மிஷின் தண்ணி ஊற்றி வச்சுருவாங்க.
வாங்க வாங்க, ட்ரை பண்ணுங்கள், <clears throat> Try பண்ணலாம்.
வச்சு இவரை முன்னுக்கு உட்கார
டேய் எங்கடா போகிற, இங்கிட்டு வாடா டே.
உட்கார வச்சு நல்லாவே தூக்கம் வந்துச்சு.
ஓகே ஓகே, இந்த வரேன், நேரம் வரேன். என்ன என்ன பண்ணுறீங்க இப்போ நீங்கள்?
ரெண்டு மணி வரைக்கும் போடுவாங்க.
சொல்லுங்கள்.
இப்போ வந்து பாம் வந்து சில பேர்த்துக்கு எப்படி பண்ணணும்னு தெரியாதா, அதனால நான்
ரெண்டு தான் போடுவாங்க. அதுக்கு அந்த ஆறு மணிக்கு அப்புறம்
ஓ,
பாம் எப்படி ஆக்டிவேட் பண்ணுறதுன்னு சொல்ல போகிறேன்.
போட்டாதான் உள்ள சரியாயிருக்கு.
புதுசாக
எப்படி?
ஆறு மணிக்கு அப்புறம் போடல அப்படின்னா நல்லா சரியாயிருக்குன்னு அர்த்தம்.
டவுன்லோட் பண்ணுறவங்களுக்கு அப்டேட் பண்ணுறீங்களா சார்?
இல்லை ஆறுக்கு மேலே
ம் அப்டேட் பண்ணுறேன்.
பண்ணுங்கள் பண்ணுங்கள் பண்ணுங்கள்.
போட்டாதான் இன்னும் கொஞ்சம் சரியில்லை, இன்னும் போடணும்.
ஸோ இப்போ வந்து பாம் வந்துட்டு இந்த ஹேண்ட் வச்சுட்டு செல்லில் வந்து இந்த ஆப்ரேட்டர் மாதிரி ஒன்று இருக்கும், அதை வந்து ஆக்டிவேட் பண்ணிங்கன்னா பாம் வந்து வெடிக்கும்.
வச்சுட்டான், நல்லா கட்டி வச்சுட்டாங்க. கட்டி வச்சுட்டாங்க.
ஓ வெடிக்கலாம் செய்யுமா?
அந்த அண்ணன்
பாம் வெடிக்காமல் என்னடா செய்யும்?
அவன் அந்த வெயிட்டா இருக்கு அப்படியே காலை தூக்குனான்.
அடப்பாவி, இது எனக்கு தெரியாது சார். நீங்கள் சொல்லிட்டீங்களா, பண்ணிடுவோம்.
நேற்று தண்ணியில ஊறி போய் போய் இவங்க வச்சு வச்சு தூக்கி வச்சாங்க.
இதை என்ன பண்ணுறீங்க இப்போ? வெடிச்ச காரை என்ன எடைக்கு போட போகிறீங்களா?
அதுவே போட்டு அவன்
இது வடைக்கு போட்டால் ஒரு தூள் கூட வராது. பார்ப்போம் வாங்க,
சரி, நெக்ஸ்ட் என்ன பிளான் பண்ணுறீங்க சார்?
நம்மளோட ஃபேவரட் காரை வாங்கி போகலாம்.
அதான் அடுத்த வாரம் ரெஜினாவை கூப்பிட்டு வரேன்.
சீஃப் போர்டு இப்போ
ஓ
அவன் இவன் கூப்பிட்டு போயிட்டு வா,
தௌசண்ட் போட்டால் நம்மளோட ஃபேவரட் கார் வரும்.
ஓ கார் வாங்கிட்டீங்க.
ஒம்பது மணிக்கு
ம்
அடுத்தவங்க காரை உடச்சி உங்கள் சொந்த கார் வாங்கியாச்சு.
போனாங்களாம், மணி
இல்லை இல்லை நம்மளுக்கு மேஜிக் பண்ணி கார் வாங்கி வைக்கிறது.
கூட்டமா இருந்துச்சு, கூட்டமா இருந்துச்சாம். அதான் அடுத்த அவளை கூப்பிட்டு உட்காந்து பாலை கூப்பிட்டு
ஓகே ஓகே, இப்போ எங்கே போகிறீங்க?
இப்போ எங்கே போகிறோன்னு தெரியாது, நம்மளுக்கு என்ன வேலை, வாங்க எங்கேயாவது போகலாம்.
போவாங்க. அந்த இவ தூக்கி வச்சாலும் இவ தான் அம்மா நினைச்சு நம்ம அழுதுட்டு இருந்தோம்.
அது சரி, ஓகே ஓகே, பார்த்து போங்க.
ஸோ கைஸ், நீங்கள் வந்து இதுக்கு வந்து நிறைய லைக் கொடுத்தீங்கன்னா, ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள்.
உட்காந்து மணியை தம்பி அதில் தம்பி அடிக்கிற மாதிரி உள்ள போய் தூக்கி போட்டுருவாங்க.
வந்து கொடுத்தீங்கன்னா இந்தியன் பைக் ரைடர் கேம் தவிர நம்ம நிறைய கேம் பண்ணலாம்.
இல்ல அம்மா வரல.
ரோப் ஹீரோ கேம்னு ஒரு கேம் இருக்குது, அதுவும் பண்ணலாம்.
நான் கழிச்சு கூப்பிட்டு போகலாம்ல, அது அடுத்த வாரம் கூப்பிட்டு
ஓகே ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அதை முதல்ல சொல்லுங்கள் சார். நீங்கள் அதெல்லாம் நாளைக்கு பார்த்துக்கலாம் சார்.
இப்போ என்ன பண்ணுறனே தெரியாது, இது வேற கோளாறு காராக இருக்குது.
பரவாயில்ல. நைட்டியை
ம்
முன்னால் யாரோ போகிறாங்களே,
மட்டுமே போட்டு பாவாடை மட்டும் கட்டிட்டு மேலே தூக்கி வரலாம்.
முன்னாடி லேடிஸ் தான்.
அப்புறம் தான் டக்குன்னு பார்த்துட்டு அனுப்பிடுவாங்க.
லேடிஸ் பின்னால் போய்ங்க தலைவா,
அப்படி இல்லைன்னா ஒரு சீலை
இந்த உலகத்துக்கு லேடிஸே
டேஞ்சர்.
எந்திரிக்காத மாதிரியே வந்தாலும் பண்ணிடுவாங்க.
தேவை. சுட போகிறேன்.
ஐயையோ, அப்படியா?
எந்திரிச்சிட்டு இன்னும் என்ன துணி செய்யாம அனுப்பிடுவாங்க.
பார்த்து சுடுங்க. ஏ மொதல் வர்ற பக்கத்தில் வர்றவளா தூர வர்றவளா?
அவளே கூப்பிட்டு வந்தாதான் தெரியும் எந்திரிச்சு செய்யலாம் எல்லாம் பார்ப்பாங்க.
இருங்கப்பா, என்னப்பா கண்ணு சுட மாட்டேங்குது?
அதான் சளி பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு அதை
உன்னை பார்த்தா எங்கேயா சுடுவாங்க? சும்மா சொல்லுவாங்க சுட போகிறேன் சுட போகிறேன்னு, சுட மாட்டாங்கய்யா.
இரியாடே. ஆ சுடு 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 சுடு.
என்ன சுட சுடுவா என்னய்யா? காமெடி காமெடி பண்ணாதய்யா.
இருங்க, இப்போ இந்த கண்ணு சரியில்லைன்னு நினைக்கிறேன், வேறு கன்று மாற்றுவோம். இருங்க, எங்கடா கண்ணு?
கன் கன்னை மாற்ற பிறகு அடுத்த யானை போட்டு தள்ளிடுறையா.
இங்கே பாருங்க, சுட மாட்டேங்குது, கண்ணை தான் மாற்றணும். ஆ பொண்ணுங்களை வேட்டி வச்சாலே பசங்க தான் ஆப் வைப்பானுங்க.
அது சரி,
சி
நீங்கள் நினச்ச வரைக்கும் எவனா போட்டு தள்ளிடுறேன்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, நான் கேர்ள்ஸ் தான் போட தருவேன், பாய்ஸ் தான் அவ்வளோவா போட தர மாட்டேன்.
அந்த ஒருத்தன் வாரான் பாரு, அவனை போட போகிறேன்னு நினைக்கிறேன்.
என்ன அழுகா இருந்துச்சு.
ஏய்
ஆ அவனை, ஓ என்னய்யா நீ அவனை போட்டுட்டியா?
அம்மா அந்த
இந்த பொண்ணு நடந்து போகிற இவனை போட வேண்டியது போடு.
ம் இந்தா போடுறேன் போடுறேன்.
போடு.